السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாரந்தோறும் திங்கட்கிழமை அன்று நாம் பார்த்து வரக்கூடிய தொடர் அல் ஃபதாத்துல் முகல்லஃபத்து மா லஹா வமா அலைஹா. இளம் பெண்மணி, கடமை சுமத்தப்பட்ட இளம் பெண்மணி, அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய கடமைகள் என்ன, அந்த பெண் தனக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்னென்ன, அந்த பெண் மற்றவங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த பெண் மீது இருக்கக்கூடிய கடமைகள் என்னென்ன என்ற தொடரை நாம் பார்த்து வருகிறோம். இந்த தொடரானது குறிப்பாக இளம் பெண்களுக்காக தயார் செய்யப்பட்ட தொடராக இருந்தாலும் இந்த தொடரினுடைய இடையிலே ஆண் இளம் பிள்ளைகளுக்காகவும் தேவையான இடங்களில் வழிகாட்டுதல் கொடுக்கப்படுகிறது. ஆகவே இந்த தொடர் பொறுத்த மட்டில் இளம் ஆண்களுக்கும் இளம் பெண்களுக்கும் தேவையான ஒன்றாகும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஒரு பெண்மணி, இளம் பெண்மணி, கடந்த வகுப்பில் அவள் தன் மீது எடுத்துக்கொள்ள வேண்டிய கடமைகள் என்னென்ன, சுத்தபத்தமான நிலைகளை மேற்கொள்வது, சுத்த நிலைகளை மேற்கொள்வது, வீட்டின் வேலைகளை திறனாக கற்றுக்கொள்வது போன்ற விஷயங்களை கடந்த வகுப்பில் நாம் பார்த்தோம். அதே போல வதத்தஅல்லமு, அந்த இளம் பெண்மணி, வயதுக்கு வரக்கூடிய நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்மணி அல்லது வயதுக்கு வந்த அந்த பெண்மணி கற்றுக்கொள்வாள் குல்ல மிஹ்னத்தின், ஒவ்வொரு வேலைகளையும், தஹுஸ்ஸுன் நிசா, பெண்களுக்கு குறிப்பாக கூடிய அனைத்து விதமான வேலைகளையும் அந்த பெண்மணி கற்றுக்கொள்வாள். எதற்காக? லிதஹ்தும பிஹா அப்னா அல் வத்தன், அப்னா அல் வத்தன் நாட்டினுடைய பிள்ளைகளுக்கு அந்த வேலைகள் மூலமாக சேவை செய்வதற்காக. மிக முக்கியமான ஒரு சிந்தனையாகும்.
வருங்காலத்தில் அந்த இளம் பெண்ணானவள் தனக்கும் பயனுள்ளவளாக நாட்டின் பிற பிள்ளைகளுக்கு மக்களுக்கு பயனுள்ளவர்களாக உருவாக்க வேண்டும் என்ற மிக முக்கியமான ஒரு நோக்கமாகும். இளம் பிள்ளைகளை பெற்றோர்கள் இது போன்ற வகுப்புகளை அவர்களுக்கு நடத்தாமல், இது போன்ற விஷயங்களை கற்றுக் கொடுக்காமல் விட்டுவிடும்போது அந்த பிள்ளைகள் பயனற்றவர்களாக உருவாகுவதை நாம் பார்க்கிறோம். கண்டிப்பாக இந்த விஷயங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். அதில் ரப்பத்து மன்சிலின், இல்லத்தரசியாக அந்த பெண்ணை உருவாக்க வேண்டும். இளம் பெண்ணானவள் தன்னை சிறந்த ஒரு இல்லத்தரசியான நிலைக்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இல்லத்தரசி சம்பந்தமான ரப்பத்து மன்சில், இல்லத்தரசி சம்பந்தமான பாடங்களை முந்தைய வகுப்புகள் நாம் சொல்லியிருக்கின்றோம். உதாரணமாக எப்படி இஹ்சானு லி அஹ்லில் பைத், அது ஒரு திறன், அது ஒரு சிறந்த ஒரு சேவை. வீட்டில் இருக்கக்கூடிய மக்களிடத்தில் எப்படி சிறப்பாக நல்ல விதமாக நடந்து கொள்வது, அதை கற்றுக்கொள்ள வேண்டும். தர்பியத்துல் அவுலாத், பிள்ளைகளை பண்படுத்தும் கலையை கற்றுக்கொள்ள வேண்டும். தர்த்தீப், வீட்டில் தர்த்தீபாக அடுக்கி வைக்கக்கூடிய முறைகள், சமைக்கும் தபஹ் கடந்த வகுப்பில் பார்த்ததுதான். இல்லத்தரசின்னு சொன்னா நிறைய விஷயங்களால இருக்குது. சரியான இல்லத்தரசிக்கும் சரியில்லாத இல்லத்தரசிக்கும் இடையில் ரெண்டு வித்தியாசம், நிறைய வித்தியாசங்கள் உள்ளன. இப்ப நாம சொல்றது சரியான முறையான இல்லத்தரசிகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவங்க வீட்டில் உள்ளவர்களுக்கு உபகாரம் செய்யக்கூடிய சிந்தனை உள்ளவர்களாகவும், தர்பியத்துல் அவுலாத் குழந்தைகளை வளர்க்கக்கூடிய பண்படுத்தக்கூடிய அறிவு உள்ளவர்களாகவும், வீட்டின் பொருட்களை அடுக்கி வைக்கக்கூடிய திறன்களை கற்றவர்களாகவும், சமையல் கலைகளை கற்றவர்களாகவும், அதே போல வீட்டை சுத்தமாக வைத்திருப்பது, ஆடைகளை சுத்தமாக வைத்திருப்பது, தன்னை சுத்தமாக வைத்திருக்கக்கூடிய நிலைகளை அறிந்தவளாகவும், வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினரை உபசரிக்கக்கூடியவளாகவும், சிறு குழந்தைகளை பெற்றெடுத்த குழந்தைகளை பராமரிக்கக்கூடிய திறனை அறிந்தவளாகவும், இன்னும் தையல் போன்ற கலைகளை அறிந்தவளாகவும் ரப்பத்து மன்சில் இல்லத்தரசியான பெண்மணி இருப்பாங்க. இதற்கு மாற்றமான நிலையில் உள்ள அல்லாஹுடைய பாதுகாப்பை தௌஃபீக்கை பெறாத பெரும்பாலான பெண்மணிகளுடைய நிலை எப்படி இருக்குன்னு சொன்னா கால்நடைகளை போன்று இருக்கும். அவங்கள்ட்ட இந்த மாதிரியான இப்ப சொல்லப்பட்ட வீட்டார்களிடம் நல்ல முறையில் நடக்குதல், பிள்ளைகளை பண்படுத்துதல் போன்ற திறன்லாம் அவங்கள்ட்ட இருக்காது. அவங்க என்ன செய்வாங்கன்னா சமைப்பாங்க, தூங்குவாங்க, ஓய்வான நேரங்கள், மீதமுள்ள நேரங்களில் டைம் பாஸ் என்ற அடிப்படையில் சினிமாக்களையும் நாடகங்களையும் பார்த்து அவங்களுடைய வாழ்க்கை இப்படியே கழிந்து கொண்டிருக்கும். இவ்வாறான பெண்மணிகளால என்ன இருக்காது, நிறைய பயன்கள் இருக்காது. ஆகவே இது மிக முக்கியமானது. ரப்பத்து மன்சில், சரியான ஒரு இல்லத்தரசியாக வீட்டை நிர்வாகம் செய்யக்கூடிய, பொருளாதார நிர்வாகத்தை அறிந்த, பிள்ளைகளை பண்படுத்தக்கூடிய திறன்களை வளர்த்து கொண்ட இளம் பெண்ணாக நம்முடைய இளம் பெண்களை வளர்க்க வேண்டும். இளம் பெண்கள் அவ்வாறு தங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். அடுத்து முஅல்லிமத்துன், சிறந்ததொரு ஆசிரியையாக தன்னை உருவாக்கி கொள்ள வேண்டும். இந்த ஒரு மெஹ்னா, இந்த ஒரு சேவையை, இந்த ஒரு வேலையை அந்த பெண்மணி கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பான வேலை இது. உதாரணமாக உஸ்தாதாவாக நான் ஆகுவேன். இப்போ பிள்ளைகளை நாம வளர்க்கும் போதே, வயதுக்கு வரக்கூடிய நெருக்கத்தில் வரும்போதே அந்த இளம் பிள்ளைக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும், இன்ஷா அல்லாஹ் வருங்காலத்தில் நீங்கள் சிறந்த ஒரு உஸ்தாதாவாக வாருங்கள், ஒரு சிறந்த ஒரு ஆசிரியையாக வாருங்கள். பெண் பிள்ளைகளுக்கு ஆண் பெண் கலப்பில்லாமல் அழகான முறையில் ஒழுக்கத்துடன் மார்க்கத்தை பின்பற்றி வீட்டினுடைய ரப்பத்து மன்சில், வீட்டினுடைய அந்த காரியங்களையும் திறன்பட செய்யக்கூடிய பெண்ணாகவும் நீங்கள் இருக்க வேண்டும். அதே போல நாட்டினுடைய பிள்ளைகளுக்கு சேவை செய்யும் முகமாக சிறந்த ஒரு ப்ரொஃபஸராக, சிறந்த ஒரு டீச்சராக, சிறந்த ஒரு உஸ்தாதாவாக நீங்கள் வர வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு அது தொடர்பான பாதுகாப்பான மேல் கல்விகளை கற்கக்கூடிய வாய்ப்புகளை பெற்றோர்கள் ஏற்படுத்த வேண்டும். இளம் பெண்மணிகளும் தங்களுடைய உள்ளத்தில் இது போன்ற நல்ல உறுதியான நோக்கங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்து மூன்றாவது தபீபத்து நிசா, பெண்களின் மருத்துவ பெண்மணியாக தன்னை உருவாக்கி கொள்ளுதல். அல்லது பெற்றோர்கள் தன்னுடைய இளம் பெண்மணியை, தன்னுடைய மகளை பெண்களுக்கான மருத்துவ பெண்ணாக உருவாக்க முயற்சி செய்தல். இந்த எண்ணங்களை எல்லாம் அவங்களுக்கு போட வேண்டும். ஏனென்றால் இன்னைக்கு ரொம்ப தேவை இருக்குது.
பிரசவம் தொடர்பான மருத்துவராக உருவாக்குதல். இன்னைக்கு பெண்களுக்கு மட்டும் தனியாக பல் மருத்துவமனைகள் ரொம்ப குறைவு. பெண்கள் பல் வலின்னு சொன்னா ஆண் மருத்துவர்களிடம் சென்று பார்க்கக்கூடிய இடங்கள் தான் அதிகமாக இருக்குது. அதே போல் ஆண் மருத்துவர்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. இப்ப இந்த நம்முடைய சமூகத்திற்கு பொதுவாக எல்லா மக்களுக்கும் பெண்களுக்கு பிரத்யேகமாக பார்க்கக்கூடிய மனநோயாளி மருத்துவர் தேவை இருக்கிறாங்க, பிரசவ மருத்துவ பெண்மணி தேவை இருக்கிறாங்க, பொதுநல மருத்துவ பெண்மணி தேவை இருக்கிறாங்க. அப்ப இந்த படிப்புகளை படிப்பதற்காக வேண்டி அந்த இளம் பெண்மணியை நாம் என்ன செய்ய வேண்டும்? ஊக்கப்படுத்த வேண்டும். அதே சமயத்தில் ஆண் பெண் கலப்பு இல்லாமல் நல்ல மார்க்கத்தை பேணி நடக்கக்கூடிய மருத்துவ பெண்மணியாக உருவாக்க வேண்டும். மிக முக்கியமானது ஹிஜாபை அணிந்து ஊசி போடும்போது பிஸ்மில்லாஹ் சொல்லி ஊசி போடக்கூடிய, பார்வையை தாழ்த்தக்கூடிய, மறைவிடங்களை பாதுகாக்கக்கூடிய, ஆண் பெண் கலப்புகளிலிருந்து தூரமாகக்கூடிய ஒரு சாலிஹான பெண்மணிகளாக, மருத்துவ தபீபா, மருத்துவ பெண்மணியாக இளம் பெண்மணிகள் உருவாக வேண்டும். அது இன்றைய காலகட்டத்திற்கு ரொம்ப தேவை உள்ளதாக இருக்கிறது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இப்போ இந்த மாதிரியான பணிகள், மிஹ்னா, இந்த மாதிரியான வேலைகள் நன்மையை தரக்கூடிய வேலைகளாகும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இதையும் தாண்டி இன்னும் நிறைய இருக்குது. தையல், பெண்களுக்கான ஆடைகளை தைக்கக்கூடிய, ஹிஜாப் தைக்கக்கூடிய திறனை கற்று அது ஒரு சேவையாக செய்யலாம். சிறு குறு தொழில்களை கற்று சமூகத்திற்கு தேவையான பொருட்களை மலிவான விலையில் தயார்படுத்தி அதை விற்பனை செய்யலாம். இதன் மூலமாக எல்லாம் நன்மையை சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய, சமூக மக்களுக்கு பயனுள்ளவர்களாக உருவாகக்கூடிய சூழல் இருக்கிறது. வகுல்லு மா சௌஃப ததஅல்லமுஹு, இந்த இளம் பெண்மணி, அல் ஃபதாத்துல் முகல்லஃபா, கடமை சுமத்தப்பட்ட இந்த இளம் பெண்மணி எவற்றையெல்லாம் அந்த பெண்மணி கற்றுக்கொள்கிறாளோ, மேலே சொல்லப்பட்ட சமூகத்திற்கு பயன் தரக்கூடிய சேவைகளை கற்றுக்கொள்கிறாளோ, சயஸீது மின் ஹஸனாதிஹா இன்த ரப்பிஹா, அவளுடைய இறைவனிடத்தில் அதற்கான கூலிகளை அதிகமாக அவள் பெற்றுக்கொள்கிறாள். அதற்கான கூலி அவளுடைய இறைவனிடத்தில் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது.
வெறுமனமே ரப்பத்து மன்சில், வீட்டினுடைய இல்லத்தரசியாக இருக்கிறாங்க, ஆனா மற்ற சேவைகள் இல்லைன்னு சொன்னா நன்மை குறையுது. ஆனா இல்லத்தரசியாகவும் இருக்கிறாங்க, சிறந்த இல்லத்தரசியாகவும் இருக்கிறாங்க, அதே சமயத்தில் சமூக சேவையும் அவர்களிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் அதற்கான கூலிகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. மாதாமத் தஅமலு ஃபீ ஹித்மதி நஃப்ஸிஹா, அதே சமயத்துல அந்த பெண்மணி தனக்கான சேவைகளை செய்யும் காலமெல்லாம், வவாலிதைஹா, அவருடைய பெற்றோர்களுக்கான சேவையை செய்யும் காலமெல்லாம் நன்மைகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இந்த இடத்துல மிக முக்கியமாக கவனிக்கணும். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு அவர்களுக்கு சேவை செய்யக்கூடிய, பெற்றோர்களுக்கு சேவை செய்யக்கூடிய இஹ்சானுல் வாலிதைன் அல்லது பிர்ருல் வாலிதைனியை கற்றுக் கொடுக்க மறந்து விடுகிறார்கள், அலட்சியமாக விட்டு விடுகிறார்கள். பிள்ளைகளுக்கு பெற்றோருக்கு பணிவிடை செய்யும் வணக்கங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்பதான் அந்த இளம் பெண்மணி திருமணத்துக்கு முன்பாகவும் தன்னுடைய தாய் தந்தையருக்கு பிர் உபகாரம் செய்யக்கூடிய, நன்மை செய்யக்கூடிய பெண்ணாக இருப்பார். திருமணத்துக்கு பிறகும் தன்னுடைய தாய் தந்தையரை வந்து பார்க்கும்போது அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய, நன்மை செய்யக்கூடிய பெண்ணாக இருப்பார். அப்ப நன்மைகள் அந்த பெண்ணுக்கு அதிகமாக ஆகும். ஆனா அல்லாஹ் பாதுகாத்த பெண்மணிகளை தவிர அதிகமான பெண்மணிகள் இந்த விஷயத்தில் ரொம்பவும் அலட்சியமாக பொடும்போக்காக இருக்கிறார்கள். தாய்மார்களும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு வயதுக்கு வருவதற்கு முன்பாக அந்த பருவத்திலேயே, பெரிய வயதாகக்கூடிய பருவத்திலேயே வீட்டு வேலைகளையும் தாய்க்கும் தந்தைக்கும் பணிவிடை செய்யக்கூடிய விஷயங்களையும் கற்றுக் கொடுக்காமல் அலட்சியமாக விட்டுவிடுகிறார்கள். படிப்பையும் இதர காரியங்களையும் காரணங்களாக காட்டி, அப்ப வாலிப பருவத்திலும் பெற்றோருக்கு உபகாரம் செய்யக்கூடிய விஷயங்களை கற்றுக்கொள்ளாமல் அப்படியே இருந்து பிறகு திருமணமான பிறகு அதே நிலை தொடர்வதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாப்பானாக, மாற்றிக்கொள்ள வேண்டும். திருமணமான பிறகும் தன்னுடைய கணவனுடைய வீட்டுக்கு போன பிறகும் தாய் தந்தையரை பார்க்க வர வேண்டும். வந்தால் தாய் தந்தையருக்கு உணவு செய்து கொடுப்பது, பணிவிடைகள் செய்வது, இது போன்ற நல்ல விஷயங்களை மேற்கொள்ள வேண்டும். இப்ப இந்த மாதிரியான நன்மைகளை இழக்கக்கூடிய பெண்மணிகள் கணவன்மார்களை அவர்களுக்கு வேண்டிய விஷயங்களை அங்கு அவங்க வீட்டுல நல்ல முறையில் செய்த பிறகு இங்கு ஒரு ஓய்வுக்காக தாய் தந்தையர் வீட்டுக்கு வர்றாங்க. அங்க ஓய்வுடைய நிலைகள், ரெஸ்ட் எடுக்கக்கூடிய நிலைகளே, தூங்கக்கூடிய நிலைகளே அதிகமாக காணப்படுகிறது. இதிலிருந்து தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். இது ஒரு வாய்ப்பு.
அம்மா வாப்பா இருக்கிறாங்க, அவங்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு, வீட்டுக்கு வந்தா தூங்கி தூங்கி அந்த வாய்ப்புகளை நன்மைகளை இழந்து விடக்கூடாது. அங்க போய் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவங்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும். அதே போல அல்லாஹ் செல்வத்தை கொடுத்திருந்தால் தாய் தந்தையரை வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு உதவி செய்யறது. வயதானவங்களா இருக்கிறாங்கன்னா கணவர் தனக்கு கொடுத்த செல்வத்திலிருந்து அல்ஹம்துலில்லாஹ் தாய் தந்தையருக்கும் என்ன செய்யறது, மாதாந்திர செலவினங்கள் கொடுக்கிறது, அவங்கள வந்து பார்க்கிறது. இதன் மூலமாக அந்த பெண்மணியின் நன்மைகள் அல்லாஹ்விடத்துல என்ன செய்யும்? யசீது யசீது அதிகமாகி கொண்டே இருக்கும். அதே போல வஸௌஜிஹா, அவளுடைய கணவனின் சேவையிலே ஈடுபடும் போது அவளுக்கான நன்மை அதிகமாகிறது. இதையெல்லாம் புரியணும். வ அப்னாஇஹா, அவளுடைய பிள்ளைகளை பண்படுத்தி வளர்ப்பதிலே அவள் ஈடுபடும் போது அவளுடைய ரப்பிடத்திலே நன்மைகள் அதிகமாகிறது. வ வத்தனிஹா ஃபில் முஸ்தக்பில், எதிர்காலத்தில் தான் வாழக்கூடிய அந்த நாட்டிற்காக நல பணிகள் செய்யும் போது ரப்பிடத்திலே நன்மைகள் அதிகமாகுது. மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா தான் பிறந்த ஊர், நாடு, இதற்கெல்லாம் நல்லதொரு ஒரு குடிமகனாக குடிமகளாக இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் கற்றுத்தருகிறது. ஒரு முஸ்லிமான பெண்மணி, ஒரு முஸ்லிமான ஆண், இவங்க வந்து தனக்கும் நன்மை உள்ளவங்களாக இருப்பாங்க, பயனாளராக இருப்பாங்க, தன்னுடைய வீட்டாருக்கும் பயனாளராக இருப்பாங்க, ஊருக்கும் பயனாளராக இருப்பாங்க, சமூகத்திற்கும் பயனாளராக இருப்பாங்க, நாட்டிற்கும் சிறந்த குடிமகனாக குடிமகளாக இருப்பாங்க என்பதை மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.